எழுபது வயசுல இருந்ததை விட எண்பது வயசுல இன்னும் கூடுதல் வெளிப்பாடு, இன்னும் கூடுதல் பலன், இன்னும் கூடுதல் ஐஸ்வர்யம், இன்னும் தேவன் மீது அடுத்த லெவல் அன்பு. தொண்ணூறு வயதாகும் பொழுது, நூறு வயதாகும் பொழுது, நூற்றி பத்து வயதாகும் பொழுது, நூற்றி இருபது வயதாகும் பொழுது, அந்த நூற்றி இருபது வயது தான் நடு பகல். தேவன் உங்களுக்கு மேலான வெளிப்பாடுகளை வைத்திருக்கிறார். தேவன் உங்களுக்கு மேலான உறவை வைத்திருக்கிறார். தேவன் உங்களுக்கு மேலான ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். சர்வ லோகாதிபதி அவருடைய குமாரனுடைய இரத்தத்தினாலே உங்களை மீட்டெடுத்து அவருடைய குடும்பத்திலே ஒரு அங்கத்தினர் ஆக்கி வைத்திருக்கிறார். கர்த்தர் நல்லவர் என்று தங்களுடைய வாழ்க்கையிலே ருசி பார்க்க துவங்கி இருக்கிற எனக்கு மிகவும் பிரியமான தேவர்களே, நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு பெருகுவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவன் நமக்கு கிருபையாக தந்த இருநூற்று இருபத்தி நாலாவது அவருடைய அனந்த ஞானம், விழுந்து போன மனம். ரைட்? விழுந்து போன மனத்தை பற்றி நாம் சீரியஸாக படிக்க போகிறோம். மிக முக்கியமான ட்ரூத். உங்களுக்கு ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்கள் உண்டாகும் என்று கர்த்தர் சொல்ல பாருங்கள். தேவனுடைய அகாப்பே அன்பை அறியாத மனம் விழுந்து போன மனம். வேதம் சொல்லுகிறது பாருங்க, அவர்கள் என்ன ஆயிடுச்சு, அவருடைய மனக்கண்கள் இருள் அடைந்துள்ளது என்று எழுதியிருக்கு பாருங்க. அப்படி என்றால் நான் சொல்லுகிற சில உதாரணம் சொல்லும்போது புரிஞ்சு கொள்ளும் பாருங்களேன். இவர்களாலே தேவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ள முடியாது. இருதயமாகிய கதவை அடைத்து விடுகிறவர்கள், அவர்களாலே அதை திறக்க முடியாது. ஏன் தெரியுமா? தவறான திருப்தியில இருப்பாங்க. நான் திரும்ப சொல்றேன், சத்தியத்தை சரியாக அறியாதவர்கள் தவறான திருப்தியில இருப்பாங்க. தேவ சத்தம் அவர்களுக்கு கேட்காது, கேட்டாலும் கேளாதவர்கள் போல இருப்பாங்க. அது என்ன தவறான திருப்தி தெரியுமா? எனக்கு எல்லாம் தெரியும், நான் எந்த மாற்றத்துக்கும் நான் ரெடி இல்லை, நான் புரிந்து வைத்திருப்பது தான் சரி, நான் எழுதுவது தான் சரி, நான் பிரசங்கம் பண்ணுறதா சரின்னு இருப்பா பாருங்க. இவர்கள் யார் தெரியுமா? அந்த சிலுவைக்கு முன்பதாக காணப்பட்ட பரிசேயர்கள், சதுசேயர்களை போலவர்கள். பாருங்கள், இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு போவதற்கு முன்பதாக அந்த எருசலேம் நகரை பார்த்து கண்ணீர் விட்டார். நீங்கள் இப்போ போனால் கூட பார்க்கலாம் பாருங்க. அந்த எருசலேமின் மதில் இருக்கிறது, அதுக்கு எதிர்த்தாக்கில் ஒலிவ மலை இருக்குது, அங்கே ஒரு ஆலயம் கட்டப்பட்டிருக்கிறது.
அந்த இடத்துல நின்றுதான் அடுத்த மலை உச்சியில் இருக்கிற எருசலேமை பார்த்து பேசினாராம். ரெண்டு டிராப்பு கண்ணீர் மாதிரி அப்படி செய்து வச்சிருக்கிறாங்க. அந்த போனால் நீங்கள் பார்த்துட்டு வாங்க. ஆ? எருசலேமே எருசலேமே, உனக்கு கிடைத்த இந்த நல்ல நாளாய் நாளிலாகிலும் நீ மனம் திரும்பி இருக்கலாமே. எத்தனையோ தரம் கோழி தன் குஞ்சுகளை சேர்த்து கொள்ளுகிறது போல உங்களை சேர்த்து கொள்ள நான் ஆவலாக இருந்தேன், நீங்கள் இடம் கொடுக்கல. ஏன்? பாரம்பரியத்தில் நீங்கள் சிக்கி தவிச்சிட்டீங்க. ரைட்? புதிய உடன்படிக்கையை குறித்து ஏற்றுக்கொள்ள நீங்கள் ரெடியாக இல்லை. அப்படித்தானங்க? பரிசேயர்கள் சதுசேயர்கள் அவருடைய மனம் விழுந்து போன மனமாக இருந்ததுனால புதுமையை ஏற்றுக்கொள்ள அவங்க ரெடியாக இல்லை. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள ஆயத்தமாக இல்லை. இன்றைய மதமும் இயேசு கிறிஸ்து எப்படி வந்தார்? கிருபையும் சத்தியமும் நிறைந்தவராய் வந்தார். அந்த கிருபையை ஏற்றுக்கொள்ள இந்த காலத்து சபையும் அல்லது இந்த காலத்துள்ள மனதும் ரெடியாக இல்லை. இந்த காலத்தில் உள்ள அநேக கிறிஸ்தவர்கள் ஆயத்தமாக இல்லை. நான் அதை குறித்து தீவிரமாக தெளிவாக நான் தொடர்ந்து பேசுவேன். பாருங்கள், ஹல்லேலூயா. இதை குறித்து பாருங்க, பவுலுக்கு ஒரு வெளிப்பாடு இருந்தது. சரிங்களா? அவன் என்ன சொல்றான்? மனதை புதிதாக்குங்கள். ரைட்? எல்லாருக்கும் தேவன் அதிர்ச்சி வைத்தியம் செய்ய முடியாது பாருங்களேன். பவுல் வந்து பாருங்கள், அந்த பாரம்பரியத்தில் அந்த நியாய பிரமாணத்தில் கட்டளைகளில் ஊறி போயிருந்தான். எந்த அளவுக்கு ஊறி போயிருந்தான்? கிருபையை போதிக்கிறவர்கள் யாராக இருந்தாலும் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு வாரண்ட் வாங்கிட்டு போகிறான். கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களை பிடித்து சிறைச்சாலையில் போடுற வேலை தான் அவனுக்கு பிரதானமான வேலையாக வந்தது. தமஸ்கு வீதியில் ஒரு என்கவுண்டர் நடந்தது பாருங்களேன். அவருடைய கண்ணை குருடாக்கி, எப்பா நீ என் சீஷர்களை துன்பப்படுத்தலை, என்னதான் துன்பப்படுத்துகிறாய், உன் நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே. கண்ணு குருடாயிற்று. அதிர்ச்சி. அதை விட பெரிய அதிர்ச்சி என்ன தெரியுமா? திடீர்னு கண்ணு திறந்துட்டு பாருங்க. அனனியா வந்து கை வைக்கும் போது கண்ணு திறந்துருது. டபுள் அதிர்ச்சி. எப்பா தெளிவாக சொல்லிட்டா, எப்பா நீ என்னதான் துன்பப்படுத்துகிறான்ட்டாரு. அவனுக்கு புரிஞ்சு போச்சு, இயேசு கிறிஸ்து தான் மேசியா என்பதை புரிந்த பிறகு அவன் வைராக்கியம் ஆயிட்டான். வைராக்கியம் ஆயிட்டான். இயேசு கிறிஸ்து மூன்றரை ஆண்டுகள் ட்ரை பண்ணதை இவன் ட்ரை பண்ண ஆரம்பிக்கான். மதவாதிகளிடத்துல போய் பேசுகிறான், பரிசேயரிடத்துல போய் பேசி பார்க்கிறான், பிரதான ஆசாரியர்கிட்ட போய், ஒருவனை ஏற்றுக்கொள்ள ரெடியா இல்லை.
அப்பொழுதுதான் சொல்றா ரோமர் பன்னிரெண்டு ரெண்டுல, மனதை புதிதாக்காதவர்களுடைய மனக்கண்கள் இருளடைந்திருக்கிறது. ரைட்? இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் விழுந்து போன மனதை உடையவர்கள். இயேசு கிறிஸ்துவுடைய உபதேசத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் விழுந்து போன மனதுடையவர்கள். அவர்களாலே மற்றவர்களை நேசிக்க முடியாது, அவர்களாலே தேவனையே நேசிக்க முடியாது. எப்பவுமே காலரை தூக்கி விட்டுருப்பாங்க, ஐ ஆம் கிரேட், நான் சொல்கிறது தான் கரெக்டு, நாங்கள் புரிந்து வைத்திருப்பது தான் கரெக்டு. விழுந்து போன மனம். தேவன் எப்படி டிசைன் பண்ணி வைத்திருக்கிறார் சொல்லட்டுமா? உங்களுடைய வாழ்க்கையிலே you should climb glory upon glory, மகிமையின் மேல் மகிமை நிறைந்த வாழ்க்கை, சூரிய பிரகாசத்தை போல. நம்ம இப்படி இமேஜின் பண்ணுவோம். தேவன் சொல்லி இருக்கிறபடி நூற்றி இருபத்தைந்து நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு மேலாக நம்ம வாழப்போகிறோம். புஷ்டியோடு வாழப்போகிறோம், ஆரோக்கியத்தோடு வாழப்போகிறோம், தெளிந்த புத்தியோடு வாழப்போகிறோம். அது வரைக்கும் எப்படி இருக்கிறோம்? Glory upon glory. அப்படி என்றால் என்ன பொருள்? எழுபது வயசில் இருந்ததை விட எண்பது வயசில் இன்னும் கூடுதல் வெளிப்பாடு, இன்னும் கூடுதல் பலன், இன்னும் கூடுதல் ஐஸ்வர்யம், இன்னும் தேவன் மீது அடு அடுத்த லெவல் அன்பு. தொண்ணூறு வயதாகும் பொழுது, நூறு வயதாகும் பொழுது, நூற்றி பத்து வயதாகும் பொழுது, நூற்றி இருபது வயதாகும் பொழுது, அந்த நூற்றி இருபது வயது தான் நடு பகல். பன்னிரெண்டு மணின்னு வச்சிடுங்களேன். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்? ஏழு மணியில் இருக்கிறோம். கொஞ்சம் லைட்டு தெரியுது. அவருடைய அன்பை குறித்து கொஞ்சம் வெளிச்சம் வருகிறது. தேவனுடைய வழிகளை குறித்து கொஞ்சம் வெளிச்சம் வருது. எட்டு மணி ஆகுது, இன்னும் வெளிச்சம் பிரகாசிக்குது. ஒன்பது மணி, பத்து மணி. அதே போல அருமையான தேவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே நாளுக்கு நாள் நீங்கள் அவரை அறிகிற அறிவிலே வளர்ந்து கொண்டே போக வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. ஏனென்றால் அவரை அறிவதே நித்திய ஜீவன், பெஸ்ட் லைஃப். நித்திய ஜீவன்னா the best லைஃபுங்க. அப்போ அவரை அறிகிற அறிவிலே நாம் வளர்ந்து கொண்டு செல்ல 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 தேவனுடைய சத்தம் நமக்கு கேட்கும் பாருங்க. ரைட்? கோழி தன் குஞ்சுகளை கூட்டி சேர்க்க எவ்வளவு ஆசையாக இருக்கிறது. அப்படி நான் ஆசைப்பட்டேனே, அப்படி ஆசைப்பட்டு தானே உங்கள் மத்தியில் இவ்வளவு அற்புதம் செய்தேன், அப்படி ஆசைப்பட்டு தானே இவ்வளவு ஊழியம் பண்ணேன், ஜெப ஆலயத்தில் வந்து பேசுகிறேன், எருசலேமுடைய தேவாலயத்தில் வந்து பேசுகிறேன், ஒருத்தனுக்கும் உள்ளே போகலையே. ஏன்? மனம் விழுந்து போன மனமாக இருந்தது. இன்றைக்கி நீங்கள் மனம் திரும்ப வேண்டும். அருமையான தேவர்களே, தேவன் உங்களுக்கு மேலான வெளிப்பாடுகளை வைத்திருக்கிறார். தேவன் உங்களுக்கு மேலான உறவை வைத்திருக்கிறார். தேவன் உங்களுக்கு மேலான ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார்.
அடிக்கடி நான் சொல்ல விரும்புவது அதான். சாதாரண ஆசீர்வாதத்துக்கு ஒருத்தர் அழைக்கலைங்க. சாதாரண ஊழியம் செய்ய ஒருவரும் அழைக்கப்படவில்லை. ஆசீர்வாதம் என்றால் என்ன? எப்படி ஆசீர்வாதம்? உங்கள் ஆலைகளிலே திராட்சை ரசம் புரண்டோட வேண்டும். நீங்கள் ஆபிரகாமுடைய பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க வேண்டும். ஊழியம் என்றால் என்ன? நீங்கள் நான் செய்ததையும் செய்யணும், இதை விட பெரிய கிரியைகளை செய்யணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏன் தெரியுமா? இருபத்தி ஓராவது நூற்றாண்டில் பிறந்திருக்கோம். கிறிஸ்துவுக்கு முன்பதாக பிறந்திருந்தால் கிறிஸ்துங்கிற நாமம் கிடையாது, கிருபை கிடையாது, புதிய உடன்படிக்கை கிடையாது, ரத்தம் கிடையாது, தழும்புகள் கிடையாது. Hallelujah. Thank you Lord for your loving kindness. நீங்களும் நானும் அதிக பாக்கியம் பெற்றவர்கள். ஏன் தெரியுமா? ரட்சிக்கப்பட்ட மக்களிலே கூட eighty five or ninety percent பீப்புளுக்கு கிருபையை குறித்து அறிவு இல்லை, சூப்பர் நேச்சுரல் பவரை குறித்து அறிவு இல்லை, தேவன் தேவன் தன்னுடைய அன்பை மாற்றிக்கொள்ளவே மாட்டார் என்கிற நாலேஜ் இல்லை. எனவே என்ன நடக்குது? வியாதியோடு வாழுகிறார்கள், விக்கினத்தோடு வாழுகிறார்கள், விரக்தியிலே வாழுகிறார்கள், பயத்தில் வாழுகிறார்கள். கிங்ஸ் அண்ட் குயின்ஸ் அசம்பிளிக்கு வருகிறவர்கள் சிலர் கப்பலாக வருவாங்க. சமீபத்தில் நடந்த ஒரு காரியத்தை சொல்லுகிறேன்னு, டிப்ரெஷனில் வந்தாங்க கணவனும் மனைவியும். ஏன்? பிள்ளை வந்து லா காலேஜ் படிக்கிறா, ஃபீஸ் கட்ட முடியல. ஆறு ஏழு ஆண்டுகளுக்கு முன்பதாக தான் வேறு மார்க்கத்திலிருந்து கிறிஸ்தவ மார்க்கத்துக்கு வந்திருக்கிறாங்க. பெந்தேகோஸ்தே சபைக்கு போனாங்க, துர்ச்செய்தியை கேட்டாங்க. விசுவாசமாகிய கப்பல் சமுத்திரத்தில் மூழ்கிட்டு எல்லாம் பிரச்சனை ஆயிடுச்சு. டிப்ரெஷனில் வந்தாங்க. நான் பிரதர்கிட்ட சொன்னேன், பிரதர் சிஸ்டர் ஒய்ஃபை உங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கிடுங்க, நம்முடைய செய்தியை இவங்க கேட்பாங்க, ஒரு வாரம் பத்து நாள் கழித்து ஃபோட்டோ எடுங்க, முகம் மலர்ந்துருன்னு சொன்னேங்க. நான் சொன்னபடியே ஆயிடுச்சு. ஏன்? சத்தியத்தை அறிந்தால் விடுதலை, அவ்வளோதானே. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். எதிலிருந்து விடுதலை? பயத்திலிருந்து விடுதலை, கவலையிலிருந்து விடுதலை, திகிலிலிருந்து விடுதலை, வேற என்ன, வியாதியிலிருந்து விடுதலை, ஆக்சிடென்டிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை. ஹல்லேலூயா. ஐயா, அநேகர் இந்த கிருபையின் சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள ரெடியாக இல்லை. ஏன்னா அவங்க மனம் இறுகி போச்சு. யாரை போல? பரிசேயர், சதுசேயர், இன்னும் பிரதான ஆசாரியர்கள். இயேசு கிறிஸ்து பாருங்க, மூன்றரை ஆண்டுகள் எவ்வளவு என்ஜாய் பண்ணியிருக்கலாம் பாருங்க. அவர்களுடைய மனம் கடினப்பட்டு போய்விட்டது, இருள் அடைந்து விட்டது. என்னுடைய வியூவர்ஸ், நீங்கள் அப்படி இருக்கக்கூடாது. Right? Hallelujah. Thank you Lord for your goodness. What a loving daddy. தேவனுடைய ஆவியானவர் நமக்கு அதிகமாக கற்றுத்தருகிறார். நீங்கள் கற்றுக்கொள்ள ஆயத்தமாக இருங்கள். தமிழில் ஒரு பழமொழி உண்டு பாருங்க, கற்றது என்ன அளவு? கைமண் அளவு. கல்லாதது உலக அளவு. ஐயா அருமையான தேவர்களே, நீங்கள் தேவனுடைய அன்பை பற்றி கற்றுக்கொள்ள வேண்டியது உலக அளவு இருக்கிறது. நித்திய ஜீவனை பற்றி கற்றுக்கொள்ள வேண்டியது உலக அளவு இருக்கிறது. அதான் நான் சொல்றேன், நடுப்பகல் வரைக்கும் உங்களுடைய வெளிப்பாடுகள் பெருகி கொண்டே இருக்க வேண்டும். க்ளோரி அப்பான் க்ளோரி, மகிமையின் மேல் மகிமை, நோ ஸ்டாக்னேஷன். எத்தனை பேர் தெரியும் எனக்கு தெரியல. பாருங்க, வாழ்க்கையில் அந்த கிராஃப்ட் வந்து இப்படியே ஸ்ட்ரைட்டாக போகாது. ஹார்ட் பீட்டு கூட ஸ்ட்ரைட்டாக அப்படி போகாது, இப்படி மேலே ஏழெல்லாம் போயிட்டு வரும் இல்லையா? ஐயா இப்படி ஹரிசாண்டல் லைஃபே கிடையாது. ஒன்று, நீங்கள் ஏறுவீங்க, மகிமையின் மேல் மகிமை அடைவீர்கள், க்ளோரி அப்பான் க்ளோரிக்குள்ளே போவீங்க. இல்லைன்னா பிட் அப்பான் பிட்டு, குழியிலே தள்ளப்பட்டு போவீர்கள். இன்றைக்கு மனம் திரும்புங்கள், உங்கள் மனதை நீங்கள் புதிதாக்குங்கள். அதாவது புதிய ஏற்பாடு அல்லது புதிய உடன்படிக்கை அல்லது கிருபையின் சத்தியத்தை அறிந்து ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் மனம் புதிதாகிவிடும். அப்படி என்றால் என்ன பொருள்? கொரிந்தியர், கலாத்தியர், எபேசியர், கொலோசேயர், பிலிப்பியர், ரோமர், இதிலெல்லாம் எழுதியிருக்கிறார் பாருங்க. அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுவீர்கள். விழுந்து போன மனம் அது ஏற்றுக்கொள்ளாது. எதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள நீங்கள் தடுமாறுகிறீர்கள் சொல்லட்டுமா? ம் ஒரு இருபத்தஞ்சு வசனம் சொல்லட்டுமா? பவுல் சொன்னதையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள ரெடியா இல்லை. எபிரேய நிருப ஆக்கியோன் எழுதி தந்தையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள ரெடியா இல்லை. இயேசு கிறிஸ்து சொன்னதையும் ஏற்றுக்கொள்ள ரெடியா இல்லை. ஏன்? மனதை நீங்கள் அடைச்சிட்டீங்க. மனக்கதவு திறக்கப்படவில்லை, பிரகாசமுள்ள மனக்கண்கள் உண்டாகவில்லை. நான் சில வசனம் சொல்கிறேனே இல்லையா, அப்போ தான் உங்களுக்கு புரியும் பாருங்க. பவுல் அப்போஸ்தலன் உங்களை பற்றி, அதாவது ரட்சிக்கப்பட்ட ஜனங்களை குறித்து என்ன சொன்னார்? நீங்கள் அதை சீரியஸாக எடுக்கிறீர்களா? இயேசு கிறிஸ்து உங்களை பற்றி என்ன சொன்னார்? நீங்கள் அதை சீரியஸாக எடுக்கிறீர்களா? பவுல் என்ன சொன்னார் என்று சொல்லி சொல்லட்டுமா? நாம் எப்படி இருக்கிறோமா? முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம். நாம் எப்படி இருக்கிறோம்? உங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனாலே உங்களுக்கு எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு. எல்லாவற்றையும் செய்ய. அப்படி என்றால் என்ன பொருள்? இயேசு கிறிஸ்துவோடு கனெக்ட் பண்ணுங்க. நான் செய்ததை விட பெரிய அற்புதங்களை செய்ய. இந்த வெளிச்சம் இருந்ததினாலே தான் பவுல் எங்கே சென்றாலும் அவனுடைய கரத்தினாலே தேவனால் பயங்கர அற்புதங்களை செய்து அவருடைய வார்த்தையை உறுதி செய்ய முடிந்தது. ஹல்லேலூயா. ஐயா, ஆண்டவர் உங்களை நம்பி இருக்கிறாருங்க. ஆண்டவர் உங்களை நம்பி இருக்கிறாரு. அப்போ நீங்கள் பவுல் சொன்னதையே ஏற்றுக்கொள்ள ரெடியா இல்லை, இயேசு கிறிஸ்து சொன்னதையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள ரெடியா இல்லை, யோவான் அப்போஸ்தலன் சொன்னதையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள ரெடியா இல்லை. இதே பிரச்சனை தான் யாருக்கு இருந்தது? அங்கே முதல் பெற்றோருக்கு இதே பிரச்சனை தான், வனாந்தரத்தில் இஸ்ரவேலர்களுக்கு இதே பிரச்சனை தான். இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே மனிதனாக அவதரித்து இங்கே ஊழியம் செய்து கொண்டு இருந்த பொழுதும் இஸ்ரவேலர்களுக்கு இதே பிரச்சனை தாங்க. ஏன்? மனம் விழுந்து போச்சு, கதவை அடைச்சிட்டீங்க, எங்களுக்கு எல்லாம் தெரியும். அப்படித்தானங்க அந்த ஆட்டிடியூடில் தானே இயேசு கிறிஸ்துவை பார்த்தாங்க. எந்த ஆட்டிடியூடில் பார்த்தாங்க? அவர் இறங்கி போய் சொல்லுகிறார், பிதாவுடைய அன்பை சொல்லுகிறார், உங்களுக்கு தேவன் வைத்துக்கிற கிருபையை சொல்லுகிறார், உங்களுக்கு நியாய பிரமாணத்திலிருந்து பெறப்போகிற விடுதலையை சொல்லுகிறார். அவருடைய மனம் விழுந்து போய் இருந்ததுனால எதுவுமே உள்ளே போகலை. ரைட்? ஓகே, பாருங்கள், இதை போல தான் நீங்கள் வேதத்தில் உங்களை பற்றி என்ன சொல்லி இருக்கிறதோ அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் உங்களுக்கும் அந்த இயேசு கிறிஸ்துவுடைய நாட்களிலே இருந்த பரிசேயர் சதுசேயர்களுக்கு வித்தியாசம் இல்லைங்க. <laughs> ரைட்? சில வசனம் சொல்கிறேன், நான் அடிக்கடி சொல்கிற வசனம் தான் பாருங்களேன். நீங்கள் நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள், நீங்கள் மகிமைப்படுத்தப்பட்டு இருக்கிறீர்கள். ரோமர் எட்டு முப்பது. எபிரேயர் நிருப ஆக்கியோன் சொல்லுகிறார், என்ன சொல்றார்? நீங்கள் நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள், நீங்கள் பரிபூர்ணமா. அப்போ இந்த வார்த்தையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் உங்களுக்கும் பரிசேயர் சதுசேயருக்கு என்ன வித்தியாசம்? உங்களுக்கும் அந்த நாட்களில் இருந்த பரிசேயர் சதுசேயர்களுக்கும் கிறிஸ்துவனாலே பிரயோஜனமே இல்லை. ரைட்? நீங்கள் தேவ கிருபையை சத்தியத்தின்படி அறிந்து ஏற்றுக்கொண்டால் தான் சிலுவை உங்களுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதமாக இருக்கும். கிறிஸ்துவானவர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதமாக இருப்பார். சரி, பவுல் சொல்வதை நீங்கள் சீரியஸாக எடுக்கலை. உன்னை பார்த்து, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற மகனே மகளே, உன்னை பார்த்து யோவான் என்ன சொன்னார்? ஒன்று யோவான் நாலு பதினேழுல என்ன சொன்னார்? அவர் இருக்கிற பிரகாரமாக நீங்கள் இந்த பூமியிலே இப்பொழுது இருக்கிறீர்கள். Every child of God is on the face of this earth as Jesus was on this faith, on the face of this earth. இந்த பூமியிலே இயேசு கிறிஸ்து எப்படி இருந்தாரோ அதை போல வரப்போகிற உலகத்தில் இல்லை, இப்பொழுது நாம் இருக்கிறோம். No discussion at all. அதை பற்றி டிஸ்கஷனே கிடையாது. ஆ? அதனால சொல்கிறேன், உங்கள் மனம் விழுந்து போயிட்டா இல்லது மறுரூபம் அடைய ஆயத்தமாக இருக்கிறதா? இன்றைக்கு உங்களுக்கு ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்கள் உண்டாகட்டும். ரைட்? இன்னும் இயேசு கிறிஸ்து சொன்னதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறீர்களா இல்லையா பார்ப்போமா? <laughs> அவர் என்ன சொன்னார்? எப்பா நீ இந்தியாவுக்கு இல்லை, நீ கனடாவுக்கு இல்லை, உலகத்துக்கே உப்புங்கிறாரு, உலகத்துக்கே வெளிச்சங்கிறாரு. ஏற்றுக்கொள்ளுகிறீர்களா?
இன்னும் என்ன சொல்றாரு பாருங்கள். இயேசு கிறிஸ்து சொன்ன சில வார்த்தை, இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்களை பார்த்து இயேசு சொன்ன வார்த்தையை நான் சொல்ல போகிறேன். நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ள ஆயத்தமாக இல்லைன்னா உங்களுடைய மனதும் விழுந்து போன மனது தான். ரைட்? இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? நீங்கள் யாருடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். ஏற்றுக்கொள்றீங்களா? இல்லைன்னா பரிசேயர் சதுசேயரை போல இருக்கிறீர்களா? இன்னும் இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? மார்க்கு பதினொன்று இருபத்தி மூணுல, எவனாகிலும் இந்த மலை போல இருக்கிற பிரச்சனையை பார்த்து பேசினா போதும், சமுத்திரத்தில் தள்ளுண்டு போயிரும் என்று சொன்னாரே, மெய்யாகவே சொல்லுகிறேன் என்றார. நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நீங்களும் பரிசேயர் சதுசேயர் கூட்டம் தானே? நீங்களும் உங்கள் மனதை அடைத்து தானே வைத்திருக்கிறீர்கள். ஐயா, அந்த தவறை செய்யாதீர்கள். வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறை என்று அழைக்கப்படாதிருங்கள். குருடருக்கு வழிகாட்டுகிற குருடர்கள் என்று அழைக்கப்படாதிருங்கள். உங்கள் மனதை திறந்து கொடுங்கள். இன்னும் சில வசனம் சொல்றேன் பாருங்களேன். அவர் என்ன சொன்னாரு? நீதாப்பா, நீ இருக்கிற இடத்துல நீதான் தீர்வாக இருக்கிறாய். ஏன்? யோவான் ஏழு முப்பத்தி எட்டுல சொல்றார், உன்னுடைய உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும். ஓடிக்கொண்டே இருக்கிறதுங்க. நான் செல்லுகிற இடத்துலெல்லாம் கிருப கிருப கிருப, அற்புதம் நடக்காத நாளே இல்லை. ஏன்? இது எனக்கு வா மாம்சமாயிற்று, என் மனது புதி புதுப்பிக்கப்பட்டது. சீஷர்களுக்கு என்னென்னலாம் சொன்னாரோ எல்லாமே எனக்குத்தான் சொன்னார் என்று நீங்கள் எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் நடுத்தருவில் தான் நிற்பீங்க. ஆமாம், சீஷர்கள் சொல்லப்பட்டதெல்லாம் உங்களுக்கும் எனக்கும் சொல்லப்பட்டது. சீஷர்களை பார்த்து என்ன சொன்னார்? நீங்கள் நான் செய்ததை செய்வீர்கள், அதை விட பெரிய அற்புதங்களையும் செய்வீர்கள். உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது. கடைசியாக ஒரு வசனம் சொல்கிறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து இயேசு கிறிஸ்து நான் சொன்னதை சொல்கிறேன், நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் உங்களுக்கும் அந்த நாட்களில் இருந்த பரிசேயர் சதுசேயருக்கும் வித்தியாசமே கிடையாதுங்க. ஏன்? மனம் விழுந்து போச்சு, ஏற்றுக்கொள்ள ரெடியா இல்லை. ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். நீங்கள் இந்த ட்ரூத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா you cannot live an ordinary life, you live an supernatural life. You will accept and you will understand and you will operate that you are the world shaker. You are a world shaker. Amen. ஆமாங்க, இதில் ரொம்ப சிம்பிளுங்க. இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது. பூமிக்கு உப்பு, பூமிக்கு ஒளி. ஆ?
நான் செய்ததை விட பெரிய. அதனால தான் you are a world shaker. நீங்கள் உலகத்தை உலுக்குகிறவர்கள். எனக்கு பிரியமான தேவர்களே, you cannot live an ordinary life. நீங்கள் ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழ முடியாது, சாதாரண ஆசீர்வாதங்களோடு வாழ முடியாது, சாதாரண அற்புதங்களோடு வாழ முடியாது. ரைட்? ஆமாம், இயேசு கிறிஸ்து செய்ததை விட பெரிய அற்புதங்களை செய்தால் சாதாரண வாழ்க்கை வாழ முடியுமா? அநேகர் தங்கள் ஆஸ்திகளை உங்களுக்கு எழுதி தந்துட மாட்டாங்களா? ரைட்? பல தேசத்து ராஜாக்கள் உங்களிடத்தில் அப்பாயின்மெண்ட் வாங்க காத்திருக்க மாட்டார்களா? கோடா கோடியாய் நீங்கள் பெருகி எண்ணற்ற ஏழைகளை வாழ வைக்க மாட்டீர்களா? அநேக ஆலய ஆராதனைகள் மரத்தடிகளிலே நடக்கின்றன, அங்கே நீங்கள் நூற்றுக்கணக்கான ஆலயங்கள் கட்டி கொடுக்க மாட்டீர்களா? அதனால தான் சொல்றேன், you cannot live an ordinary life. ஒருவரும் சாதாரண வாழ்க்கையை வாழ முடியாதுங்க. That is the Bible. Is our God. எதிர்த்து நிற்காதீங்க. பரிசேயர் சதுசேயரை போல மாற்றத்திற்கு எதிர்த்து நிற்காதீர்கள். பவுல் அழகாக சொல்லுகிறான் பாருங்களேன். நான் அவன் சொல்றான் பாருங்க, அவ்வளோ வெளிப்பாடு, பன்னிரண்டு புஸ்தகங்கள் நிறையா வெளிப்பாடு பெற்றவன் என்ன சொல்லுகிறான்? பிலிப்பியர் மூன்றாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். The book of Philippians chapter three verse twelve. நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றும் தேறினவன் ஆனேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடருகிறேன். அப்படின்னா என்ன சொல்கிறான்? எனக்கு தெரிஞ்சது கைமண் அளவு தான்ப்பா. தேவனை பற்றி நான் அறிந்திருக்கிறது கொஞ்சம் தான் அறிஞ்சிருக்கிறேன். எப்போ அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய தேவன், இன்னும் நாம் அவரை அறிய வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் உங்கள் ஜீவிய காலம் முழுவதும் அவரை அறிகிற அறிவிலே நீங்கள் நேரத்தை இன்வெஸ்ட் பண்ணலாங்க. ஆமென். ஆராய்ந்து முடியாத தேவன், அவருடைய வழிகள் ஆராய்ந்து முடியாதவைகள். ஒரு வழியை நான் சொல்கிறேங்க. நம்ம இருபத்தோராவது நூற்றாண்டில் வாழுகிறோம். முதல் நூற்றாண்டில் ஒருத்தர் மரிக்கிறாரு, ரத்தம் சிந்துறாரு. அவர் சிந்தின அந்த ரத்தத்தினாலே நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. Is it practical? விளங்கி கொள்ள முடியலையே. ஆனால் ஏன் உனக்காக ரத்தம் சிந்தினார்? ஓமல உசுரையே வச்சிருக்கிறாருப்பா. ஐயா, உங்களை நரகத்திற்கு தப்புவிப்பது அவருடைய பிரைம் அஜெண்டா இல்ல. அவரோட சஞ்சரிக்க அவர் விரும்புகிறார். உன்னோடு சஞ்சரிக்க விரும்புகிறார். முகமுகமாக உன்னோடு பேச விரும்புகிறார்.
உன்னோடு ஃபெல்லோஷிப் கொள்ள விரும்புகிறார். அந்த தேவனைத்தான் நாம் ஆராதிக்கிறோம். கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் சர்வ லோகாதிபதி அவருடைய குமாரனுடைய இரத்தத்தினாலே உங்களை மீட்டெடுத்து அவருடைய குடும்பத்திலே ஒரு அங்கத்தினர் ஆக்கி வைத்திருக்கிறார். அது இரத்த உடன்படிக்கை, இரத்தத்தினுடைய உறவு. ஒரு வீட்டில் பாருங்களேன், எனக்கு தெரிஞ்ச ஒரு வீட்டில் இருக்கிறாங்க ரெண்டு பிள்ளைகள். ஒரு பிள்ளை எடுத்து வளர்க்குறாங்க, ரெண்டு பிள்ளைகள் இவர்களுக்கு எந்த வித்தியாசமும் இல்லாமல் தான் வளர்க்குறாங்க. ஆனால் அந்த அடாப்டட் சைல்டு அவ்வளோ ஒரு தெளிவு இல்லை, ஒரு சமாதானம் இல்லை, மனரம்யம் இல்லை. ஆனால் இந்த இவர்களுக்கு பிறந்த ரெண்டு பிள்ளைகளும் அவ்வளவு ஜாய்ஃபுல்லாக இருக்காங்க. யோசித்து பாருங்க, ஏன் இவர்கள் மனம் ஏற்றுக்கொள்ளலை? ஏன்? இரத்த சொந்தம் இல்லை. சொந்த பிள்ளைகள் அப்பா அம்மாவுடைய ரத்தத்தினால பிறந்தவர்கள். ஆனால் அந்த அடாப்டட் சைல்டுக்கு ஒரு நாலேஜ் இருக்குது. இவங்க எனக்கு அம்மா அப்பா தான், ஆனால் நான் இவருடைய ரத்தத்தினால பிறக்கலையே. அருமையான தேவர்களே, இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ரத்தத்தை சிந்தி உங்களை சம்பாதித்து வைத்திருக்கிறார். Am I right or not? அப்போ அவர் உங்களை குறித்து என்னென்னலாம் சொல்றாரோ அத்தனையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவம் உண்டாகட்டும். நீங்கள் சில காரியங்களை ஏற்றுக்கொண்டு இருக்கிறீங்களே, எதெல்லாம் ஏற்றுக்கொண்டீங்க? இயேசு கிறிஸ்து எனக்காக மரித்தார், மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்தார், இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன், இதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறீர்கள் அல்லவா? அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் நீங்கள் அவரை ஏற்றுக்கொண்டனால்தான் இன்றைக்கி தேவனுடைய பிள்ளையா இருக்கிறீங்க. இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளுகிற நீங்கள் இயேசு கிறிஸ்து உங்களை பற்றி சொன்ன எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் மனம் புதிதாகட்டும். விழுந்து போன மனதை தேவனுடைய ஆவியானவர் இன்றைக்கு திறந்து கொண்டு இருக்கிறார். பிசாசுக்கு கதவை திறக்காதீங்க. ரைட்? தேவனுடைய சத்தத்துக்கு கதவை திறங்கள். அருமையானவர்களே, உங்கள் மனம் புதுப்பிக்கப்படுவதாக, ஒரு ஆசீர்வாதமான பாத்திரமாக நீங்கள் எழும்புவீர்களாக. ஹல்லேலூயா. Oh thank you Lord, what a loving daddy, இல்லையா? கர்த்தர் நல்லவர், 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 நல்லவர். நம்முடைய செய்தியை கேட்டு நீங்கள் அநேகர் வளர்ந்துட்டு இருக்கீங்க. கர்த்தருடைய ஆவியானவர் இந்த ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாவது ஆண்டிலிருந்து நீங்கள் யாவரும் அடுத்த நிலைக்கு செல்ல போகிறீர்கள். நானும் உங்களோடு சேர்ந்து அடுத்த நிலைக்கு, எதில்? அவரை புரிகிறதில்லை, அவரை அறிந்து கொள்ளுகிறதில்லை. பவுல் சொல்றார் பாருங்க, அவரை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையும் என்று எண்ணுகிறேன்கிறார் பாருங்க. அந்த நிலையில தேவனுடைய ஆவியானவர் உங்களை சகல சத்தியத்துக்குள்ளேயும் நடத்துவராக.
அவர் அதற்காகவே உங்களை என்னோடு இணைத்திருக்கிறார். ரைட்? அந்த ஆழங்களுக்குள்ளாக தேவனுடைய ஆவியானவர் உங்களை கடத்தி செல்லத்தக்கதாக, வழி நடத்தத்தக்கதாக உங்களுடைய மனதை தேவனுடைய ஆவியானவருக்கு திறந்து கொடுப்பீர்களா?
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை ஆயிரம் மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் மூன்று மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.